அணி ஒன்று, உங்களுக்கான குறள்.
முயற்சி திருவினை ஆக்கும் முயற்றின்மை.
அணி இரண்டு, உங்களுக்கான கேள்வி.
தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு.
சரியான பதில். அணி மூன்று, உங்களுக்கான குறள்.
ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை.
சரியான பதில்.
அணி நான்கு, உங்களுடைய திருக்குறள்.
செவிக்குணவில்லாத போது சிறிது.
சரியான பதில். அருமை, அருமை, சிறப்பாக விளையாடினார்கள்.
இப்பொழுது மூன்றாம் சுற்று ஆரம்பிக்கலாம். ஒவ்வொரு அணியும் நான்கு குறள்கள் சொல்ல வேண்டும்.
அணி ஒன்று, உங்களுக்கான நேரம் இப்பொழுது.
நிமித்தான் நிமித்தான் ஆகார் முயற்சிதன் மேவர்த்த கூலி தரும். தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாததை நாவினால் சுட்ட வடு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு.
ஒழுக்கம் விருப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்.
அணி இரண்டு, உங்களுக்கான நேரம்.
செல்வத்துள் செல்வம் செவிச் செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. முகநக நட்பது நட்பன்று நெஞ்சு அகநக நட்பது நட்பு.
Testing one, two, three.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக.
அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும்.
அருமை, அருமை.
அணி மூன்று, உங்களுக்கான நேரம் இப்பொழுது.
தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதில்லார் தோன்றலின் தோன்றாமை நன்று. தூம்பாமை, கல்வி, துணிவுடைமை இம்மூன்றும் நீங்கா நில நாணுபவர்க்கு.
மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என் நோற்றான் கொல் எனும் சொல்.
சுழன்றும் ஏற்பின்னது உலகம் அதனால் உளதாம் உளவே தலை.
அப்பப்பா, களம் சூடு பிடிக்குது.
அணி நான்கு, நீங்க எப்படி? உங்கள் நேரம்.
துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூஉம் மழை.
குறள் இனிது யாழ் இனிது என்பதாம் மக்கள் மழலைச்சொல் கேளா தவர்.
தந்தை மகற்காற்றும் நன்றி எளியது முந்தி முந்தி ஏற்பச் செயல்.
யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப் பட்டு.
நல்லா சொல்லியிருக்கீங்க.
இந்த போட்டியில் நாலு அணியும் சிறப்பாக விளையாடி வெற்றி பெற்றனர்.
இந்த போட்டியே உங்களை திருக்குறள் படிக்க வைக்கிறதுக்காக தான்.
ஆமாம், அதுக்காக பரிசு இல்லைன்னு சொல்லல.
Doesn't work.
எல்லாரும் சயின்ஸ் மியூசியம் போக அனுமதி வாங்கியிருக்கோம். எப்படி?
உங்க இன்ட்ரெஸ்டை எதிர்பார்க்கல.
It doesn't work.
இது எப்படி இருந்தது? இது எப்படி இருக்கு? சும்மா தூள் பறக்குதுல்ல.